Guru peyarchi நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நல்லபடியாக குரு பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மேக்சிமம் நிறைய பேர் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. தன லாபம் சிறப்பாகவே இருக்கும். நம்ம இழந்த அந்த பெயர், நம்ம இழந்த நம்மளுடைய புகழ் அதெல்லாம் திரும்ப நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்முடைய பிரெக்னன்சியா இருக்கிறவங்க கவலைப்படவே கூடாது. எதையும் ஓவரா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. தொழில் உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். பொருளாதார வரவும் மிக சிறப்பா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிரகஸ்பதி, பொன்னன், தேவகுரு இப்படிலாம் அழைக்கப்படக்கூடிய ஒரே சுபகிரகம் நம்முடைய குரு பகவான் மட்டும்தான். இயற்கை சுபர், முழுமையான சுபர். இதனாலேயே இந்த சுபகிரகத்துடைய பெயர்ச்சிக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குரு பெயர்ச்சினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இயற்கை சுபர். குருனாலே நல்லவர், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு கிரகமாக இருக்கார். இப்படிப்பட்ட அந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. மேலும் இந்த மிதுன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மிருகஷீரிடம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். இந்த நட்சத்திரங்கள்லாம் மிதுன ராசியில இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் வைஸா மிதுன ராசியை அப்படியே கடக்க முயற்சி பண்ணுவாரு. அதாவது மே பதினான்காம் தேதியிலிருந்து ஜூன் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா மிருகஷீரிடம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஜூன் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவாரு. ஃபைனலா ஆகஸ்ட் பதிமூணுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் பார்த்தோம்னா தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல தன்னுடைய சஞ்சாரத்தை தொடருவாரு. அதன் பிறகு கடக ராசிக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலை அடைந்து நம்முடைய மிதுன ராசியிலேயே வக்ரத்திலேயே டிராவல் பண்ணுவாரு. இப்போதைக்கு பார்த்தோம்னா மே பதினாலுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு நன்மையான பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல ரொம்ப டீட்டெயிலா கிளியரா தெளிவா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். பதினெட்டாவது நட்சத்திரம் kettai natchathiram. செவ்வாய் பகவானுடைய ராசியில புதன் பகவானுடைய நட்சத்திரம். நீங்க kettai நட்சத்திரத்துல பிறந்தவர்களா இருந்தீங்கன்னா புதன் மகாதசை தான் உங்களுக்கு முதல் தசையா இருந்திருக்கும். செவ்வாயுடைய ராசியில புதனுடைய நட்சத்திரத்துக்கு அதீதமான சிறப்புகள் இருக்கு. புதன் நாளே புத்திக்காரகன், புத்தி சம்பந்தமான விஷயம், சாதுரியமான விஷயம், இதுல எல்லாம் வந்து இந்த kettai நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சாமர்த்தியசாலிகளா இருப்பாங்க. உழைக்க தயங்காதவர்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் ஆழமா சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய தன்மை இந்த kettai நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இப்போ அந்த kettai நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு? குரு பகவான் ரெண்டு ஐந்துக்குரிய ஒரு கிரகம், முழுமையான சுப கிரகம். இந்த ரெண்டு ஐந்துக்குரிய ஒரு கிரகம் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போகுது. எட்டாம் இடம் அப்படிங்கிறது அதிகமான மறைவு ஸ்தானமாக சொல்லப்படுது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பலம் இழக்கும் அப்படிங்கிற தன்மை அடையும். அதுலயும் இயற்கை சுபரான குரு பகவான் நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரப்படியும் முழு சுப கிரகமாக ரியாக்ட் ஆகுறதுனால அஷ்டமத்துக்கு அந்த குரு பகவான் போறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இருப்பினும் மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யற நட்சத்திரங்கள் ஓரளவுக்கு ஃபேவரான நட்சத்திரமா இருக்கிறதுனால பாதிப்புகள் மிக மிக அதிகமாக இருக்காது. எல்லாமே ஓரளவுக்கு நியூட்ரலைஸா இருக்கும். எல்லாத்தையும் சமாளிச்சு அடுத்த கடத்து போறதுக்கான வழிவகைகள் நிறையவே கிடைக்கும். இப்ப குரு பகவான் அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய மிதுன ராசியில சஞ்சாரம் செய்வார். சோ அந்த மிதுன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்று மிருகஷிரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், நம்முடைய ராசிநாதனுடைய நட்சத்திரம் மிருகஷிரம். அடுத்து திருவாதிரை ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வாரு. நான்காம் இடத்துல இருக்கிற ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் அது பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது, ஒரு சில தாக்கங்களை கொடுக்கும். ஆனா அது மேஜரா நமக்கு எந்த இஷ்யூவும் பண்ணாது. அடுத்தது தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. தன்னுடைய சுய நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யற அமைப்பு அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான், பெருசா நெகட்டிவ் இல்ல. பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே ஒரு வருட காலம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள வரும். ஆனா இந்த முறை குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சி ஆகிறார். நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள்லேயே இந்த மூன்று நட்சத்திரத்தையும் கடந்து கடக ராசிக்கு டிரான்சிட் ஆயிட்டு மீண்டும் வக்ர நிலை அடைந்து மிதுன ராசிக்குள்ள என்ட்ராவாரு. எனவே இந்த பதிவுல ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்களுக்கான ப்ரிடிக்ஷன் மட்டும் தான் நம்ம கிளியரா எடுத்திருக்கோம். இப்போ இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா குரு பகவான் அஷ்டமத்துக்கு டிரான்சிட் ஆகிறது குற்றம்னு நான் சொல்லிட்டேன். இது எதன் வகையில அதிகமான இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிக ராசி கேடை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அர்த்தாஷ்டம சனி விலகி இருந்தாலும் ராகு பகவான் நான்காம் இடத்துல குரு பார்வையில இருப்பாரு. அதுவும் நமக்கு ஓரளவுக்கு சாதகமான அமைப்பாக இருந்தாலும் பொதுவா ராகு நான்குல இருக்கிறது குற்றம் தான். ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால அது பெரிய அளவுல பாதகங்களை செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்கு. அதே போல குரு பகவான் ஐந்து இரண்டுக்குரிய ஒரு கிரகம் அஷ்டமத்துக்கு போறது ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தலாம். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். எனவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். குறிப்பா இந்த கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், மார்பக பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம், இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த குரு பெயர்ச்சியில நான் மெயினா வார்ன் பண்ற ஒரே விஷயம் ஹெல்த் மட்டும்தான். மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா மாறிடும். குழப்பங்கள் ஏற்பட்டு எல்லாம் நமக்கு சாதகமா மாறும். ஆனா ஹெல்த்தை மட்டும் நீங்க டிஃபால்ட்டா கவனம் செலுத்தி பாத்துக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். முதலாவதா குரு பகவான் மிதுன ராசியில நம்மளுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரமான மிருகசீரிடத்துடைய நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். எனவே அஷ்டமஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகி மிருகசீரிட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யற காலகட்டத்துல நம்மளை பற்றிய யோசனை அதிகமா இருக்கும். நம்ம எப்போ முன்னேற்றம் அடைவோம், நம்ம எப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகருவோம், லைஃப் ஏன் இவ்வளவு டவுனாவே போயிட்டு இருக்கு, அப்படிங்கிற யோசனையெல்லாம் அதிகமா கொடுக்கும். சுய சிந்தனையை கொடுக்கும். நம்மளை பற்றிய யோசனையை அதிகமா கொடுத்து நம்மளை இம்ப்ரூவ் பண்ண வைக்கும். ஏதாச்சும் ஒரு புதிய விஷயத்துல இறங்க வைக்கும். ஏதாச்சும் நம்ம புதுசா ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் நல்லபடியா நல்லா பெஸ்டா ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷனா கொடுக்கும். செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நிறைய விஷயங்களை செயல்படுத்துவீங்க. செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நிறைய விஷயங்களை பண்ணி பார்ப்பீங்க. அதெல்லாம் நான் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஒரு மாதிரி கவலையை ஏற்படுத்தி நம்மளை அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வழிவகைகளை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதன் வகையில இந்த கவலையும் நமக்கு சாதகம் தான் நான் சொல்லுவேன். அதே செவ்வாய் வந்து அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலையும் பிளே பண்ணுவாரு. எனவே ஹெல்த் ரீதியா நிறைய யோசனை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி அது சம்பந்தமான யோசனையை தொடர்ச்சியா கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். எனவே தான் நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன், ஹெல்த் ரீதியா நம்ம தனி அக்கறையோட தனி கவனத்தோட செயல்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் ரெண்டு ஐந்துக்குரிய ஒரு கிரகம். ரெண்டாம் அதிபதி அஷ்டமத்துல, அதுவும் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய யோசனைகளை கொடுக்கும். ஃபேமிலி கூட அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ஃபேமிலி கூட ஒரு மாதிரி ஒரு மிங்கிள் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். குடும்பத்தை ஒரு சிலர் பிரிந்து இருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா ஃபேமிலி கூட அடிக்கடி வாக்குவாதம் வந்துகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு தன்மையை இது ஏற்படுத்தும். நல்லபடியாக குரு பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மேக்சிமம் நிறைய பேர் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனா ஒரு விஷயம் மட்டும், ஃபேமிலி ரீதியா நிறைய யோசனைகளை தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்கும். குரு பார்வை இரண்டாம் இடத்துல பதிகிறதுனால பேச்சு வார்த்தைகள் இதுல எல்லாம் நம்ம ஓரளவுக்கு ஒரு நியூட்ரலைஸா நம்ம கடைபிடிப்போம். அதிகமா பேசுறதுக்கே பிடிக்காது. இப்போ அமைதியா சைலண்டா மூவ் ஆன் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை இப்போ அதிகமா எழுச்சி பெற்று நிற்கும். அதே சமயத்துல ரெண்டு கூடியவர் எட்டுல இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. எந்த விஷயத்திலையும் யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. வாக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அந்த இடத்துல அப்படியே நழுவி நம்ம இதோ பார்த்து சொல்றேன், அப்புறம் பார்க்கலாம், முடிஞ்சா நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு வார்த்தைகளை நம்ம விட்டு அந்த இடத்துல தப்பிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இந்த நேரத்துல யாருக்காச்சும் நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை காப்பாத்துறதுக்கு ரொம்ப பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதே போல மேல் அதிகாரிகள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்கள்ட்டெல்லாம் அந்த பேச்சு வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. மேக்சிமம் மௌனத்தால காரியங்களை சாதிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அடுத்து நம்முடைய சீக்கிரட்டான விஷயங்கள் சீக்கிரட்டாவே இருக்கணும். ஏன்னா ரெண்டுக்குரியவர் அஷ்டமத்துக்கு போகும்போது நமக்கு ரொம்ப பர்சனலான விஷயங்கள் எல்லாம் நம்மளை சுத்தி இருக்கவங்கள்ட்ட நம்ம அப்படியே நம்மளை அறியாமலே சொல்லிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதெல்லாம் ரொம்ப சீக்கிரட்டான விஷயங்களை சீக்கிரட்டாவே வச்சுக்கோங்க. யாரா இருந்தாலும் சீக்கிரட்டான விஷயங்களை அவங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்துல பொருளாதாரத்தையும் இந்த நேரத்துல சம்பாதிக்க முடியும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால தன லாபம் சிறப்பாகவே இருக்கும். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யற அளவிற்கு தேவையான பொருளாதாரம் நம்ம கைக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் வெளியிடங்களை கொடுத்த பணம்லாம் இப்ப திரும்ப நம்ம கைக்கு கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனியில நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாத்துக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைக்கும். என்னதான் குரு பகவான் அஷ்டமத்துக்கு போனாலும் குருவுடைய பார்வை நல்ல நிலையான இடங்கள்ல பதிகிறதுனால கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாத்துக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கும். நம்ம இழந்த அந்த பெயர், நம்ம இழந்த நம்மளுடைய புகழ் அதெல்லாம் திரும்ப நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்முடைய கெட்ட பெயர்கள் மறைந்து நல்ல பெயர்கள் எழுச்சி பெற ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்து விருச்சகத்துக்கு, விருச்சகத்துடைய நட்சத்திரமான கேட்டைக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கு.
அடுத்தது பார்த்தோம்னாக்கா பிள்ளைகள் ஐந்தாம் அதிபதியாக குரு பகவான் வருவாரு. அந்த ஐந்தாம் அதிபதி அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் ஐந்தாம் இடத்தோட கனெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் மத்தியமமான பலன்களை தரக்கூடிய தன்மையில இருக்கிறதுனாலையும் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்தி கிடைக்கும். அதே சமயத்துல இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அதே போல நீங்க நடக்கிற இடம், மாடிப்படியெல்லாம் ஏறுறீங்கன்னா அதுல எல்லாம் ரொம்ப கவனமா நிதானமா இருக்கணும். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. எதை நினைச்சு அதிகமா வருத்தப்படாதீங்க. நான்காம் இடத்துல ராகு இருந்தாலே டிஃபால்ட்டா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வருத்தத்தை கொடுத்துரும். அதுல இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்க கவலைப்படவே கூடாது. எதையும் ஓவரா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. டயத்துக்கு தூங்குங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க. இதெல்லாம் நீங்க சரியா பராமரிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா பிள்ளைகள் சார்ந்த விஷயம். உடைய பிள்ளைகள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஐந்துக்குரியவர் எட்டுல போய் மறைகிறாரு. இது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. பிள்ளைகளோட அடிக்கடி கருத்து வேறுபாடு, பிள்ளைகளோட ஏதாச்சும் ஒரு விதமான மன வருத்தம், பிள்ளைகளால ஏதாச்சும் மன உளைச்சல், பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள ஏதாச்சும் வருத்தங்கள், கவலைகள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். எனவே டிஃபால்ட்டா பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். சின்ன இளம் வயது குழந்தைகள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க. அவங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தென்படுதுன்னா அதை உடனே கியூர் பண்றதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. எதையும் அதிகமா போட்டு குழப்பிக்காதீங்க. மேஜரான இஷ்யூ எதுவும் இல்லை. நீங்க ஜஸ்ட் கேர்ஃபுல்லா இருந்தீங்கனாலே போதும். கேர்லெஸ்ஸா இல்லாம கவனமா செயல்பட்டாலே போதும். மேஜரா எந்த இஷ்யூவும் இருக்காது. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும், அது தானாவே நிவர்த்தி ஆயிடும். அடுத்து இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சார செய்யற காலகட்டம், ஐந்தாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிற காலகட்டம். காதல் உறவுகளால ஏதாச்சும் வில்லங்கம், பிரச்சனை, அப்படின்னா காதல் உறவுகளால ஏதாச்சும் வருத்தம், கவலை, குழப்பம் இதெல்லாம் ஏற்படலாம். எனவே காதல் உறவுல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். அர்த்தாஷ்டம சனிலே நிறைய பேருக்கு பார்த்தோம்னா காதல் பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். இருப்பினும் இந்த காலகட்டம் கொஞ்சம் சேலஞ்சிங்கான டைம் பீரியடா இருக்கும். அதனால லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா கொஞ்சம் நிதானமா கவனமா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டு பிறகு நிவர்த்தி கிடைக்கும். எனவே இந்த பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதாச்சும் பிரச்சனைகள் வருதுன்னா அதை இந்த நேரத்துல கோர்ட்டு கேஸ்னே இறக்கிட வேண்டாம். இந்த நேரத்துல நீங்க கோர்ட்டு கேஸ்னே இறங்குனீங்கன்னாக்கா ஒரு நல்ல தீர்ப்பு உடனே கிடைக்காது, ரொம்ப டிலே ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். தள்ளி தள்ளி போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். அதனால மேக்சிமம் இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வருதுன்னா அதை புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி கரெக்டா ஹேண்டில் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல கரெக்டா ஜூன் பதிமூணுல இருந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. ராகு மேல குரு பார்வை பதியுது. எனவே இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் தாய் சம்பந்தமான சிந்தனையை அதிகமா கொடுக்கும். தாயாரால ஏதாச்சும் மன வருத்தங்களை கொடுக்கலாம். தாயாரோட ஒத்து போகாத சூழ்நிலைகள்லாம் கொடுக்கும். உங்களால உங்களுடைய தாயாருக்கோ உங்க தாயாரால உங்களுக்கோ ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதே போல தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அடுத்தது ராகு நான்காம் இடத்து வந்துட்டாலே மென்டலி தேவையில்லாத பிரஷரை மண்டைக்கு ஏத்திடுவாரு. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மூலையில போட்டு குழப்பிக்கிட்டு வருத்தம் அடைஞ்சிட்டே இருக்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். எனவே மன ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இதுல தனி அக்கறையோட செயல்படுறது நல்லது.
ஜூன் பதிமூன்றுக்கு பிறகு தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. மைண்டை ரிலாக்ஸ்டா வச்சுக்கோங்க. இப்ப வரக்கூடிய தன்மைகள் எல்லாம் ஜஸ்ட் ஒரு தற்காலிகமான தன்மைகள் தான். ஜூன் பதிமூணுக்கு மேல ஓவர் திங்கிங் இருக்க வேண்டாம். அதுல ரொம்ப கவனமா இருங்க. அடுத்து இந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு உண்டு. செகண்ட் ஹேண்ட்ஸ்லேச்சும் ஏதாச்சும் ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல இந்த வண்டி வாகனத்துல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கு, பழுது பார்த்தல் சம்பந்தமான செலவுகள் இருக்குன்னா அதெல்லாம் இப்ப சரி செய்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளா கன்வெர்ட் பண்ணிப்பீங்க. ஸோ அந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது நிறைய பேருக்கு பார்த்தோன்னா இடமாற்றம் கட்டாயமா ஏற்படும். வீடு மாற்றம், இந்த ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீட்டை விட்டு வேற வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆவீங்க. ஸோ அந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல வீட்டுல பழுது பார்த்தல் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சில விரைய செலவுகளை பண்ணி இந்த வீட்டுல அன்கம்ஃபர்டபுளா இருக்கிற சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா மாத்திப்பீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் சிறப்பான முறையில ஏற்படும். அடுத்தது தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கட்டாயமா உண்டு. ஏன்னா வந்து கேது பத்துக்கு வந்துருவாரு. ஏதோ ஒரு ரூபத்துல தொழிலையோ உத்தியோகத்தையோ நம்மள இயக்க வச்சிருவாரு. உத்தியோகமே இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். அதே சமயத்துல ஒரு கம்ஃபர்ட் ஜோனை நீங்க நீங்க தொழில் புரியுற இடமா இருக்கட்டும், உத்தியோகம் பார்க்கிற இடமா இருக்கட்டும், அந்த இடங்கள்ல நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி தான் இருக்கும். உங்க மேலே எல்லா வேலையும் போட்டு புகுத்துற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அதனால ஒரு முழுமையான கம்ஃபர்ட் ஜோனை நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஆனா அர்த்தாஷ்டம சனியுடைய ஒப்பிடும் போது இந்த காலகட்டம் நமக்கு ஒரு பெட்டரான காலகட்டமா தான் இருக்கும். எல்லாத்தையும் எளிமையா நம்ம ஹேண்டில் பண்ணி எல்லாத்தையும் சமாளிச்சு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிடலாம். ஸோ அந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. எனவே தொழில் உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். பொருளாதார வரவும் மிக சிறப்பா இருக்கும். பண பற்றாக்குறை அப்படிங்கிற பிரச்சனை வந்து இந்த காலகட்டங்களில் நிவர்த்தி ஆகும். அப்படியே தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கான பொருளாதாரம்லாம் அப்படியே கணிசமா வந்துகிட்டு இருக்கும். அது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ நமக்கு அப்படியே ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு பொருளாதாரம்லாம் பொருளாதாரத்துல பெருசா தடை தாமதம் இருக்காது. அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனியில யாரெல்லாம் தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். பொருளாதாரத்தை சம்பாதிக்கிற பாக்கியம்லாம் இந்த காலகட்டத்துல உண்டு. தொழில்ல இருந்த தொய்வு நிலையெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் ஆகும். தொழில்ல நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும். தொழில்ல ஒரு நல்ல லாபத்தை அறுவடை செய்ய முடியும். அதுக்கு ஒரு சாதகமான அமைப்பு தான். ஆனா மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு சாதகமான அமைப்பு கட்டாயமா கிடையாது. ரொம்ப கவனமா இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படியே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் மூன்றாவது நபரை நம்பி தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்களை நம்பி உங்களுக்கு அதுல நாலேஜ் இருக்குங்கிற பட்சத்துல, உங்களால முடியும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்கிற பட்சத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனா மூன்றாவது நபரை நம்பி பண்ண, என் ஃப்ரெண்டை நம்பி பண்ண, ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்பி பண்ண அப்படின்னு பண்ணீங்கன்னா அவங்க உங்களை கவுத்து விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதனால மூன்றாவது நபரை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை இறங்க வேண்டாம். அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது ஆகஸ்ட் பனிரெண்டுல குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வாரு. ரெண்டு ஐந்துக்குரியவராக குரு பகவான் வருவார். அந்த ரெண்டு ஐந்துக்குரிய நட்சத்திரத்திலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால நிறைய பேர் குழப்பத்தோட ஒரு சில தடுமாற்றத்தோட வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி புதுசா வீடு வாங்குற யோகம்லாம் நிறைய பேருக்கு உண்டு. அப்படி புதுசா வீடு வாங்குறீங்கன்னா நீங்க வாங்கக்கூடிய இடமா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும் அதுல எதுவும் வில்லங்கம் இருக்கா அப்படிங்கறத ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு அதுல இறங்கணும். ஏன்னா அஷ்டமத்துல சுய நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதனால ஒரு மாதிரி குழப்பத்தோட ஒரு நல்ல மாற்றம் சுப மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆரம்பம் எப்போதுமே கண்டிப்பா குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். நீ அதை இப்போவே நீங்க அதை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கலாம். கரெக்டா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே பார்த்தோன்னா குரு தன்னுடைய இயல்பான தன்மையை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடும். guru peyarchi அந்த எட்டாம் இடத்துக்கான பலன்களை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அந்த அஷ்டமத்துக்குரிய பலாபலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால எந்த விஷயமுமே தடைப்பட்டு பிறகு அது நமக்கு கைகூடி வரும். இதை நீங்க ஆல்மோஸ்ட் ஃபீல் பண்ணிருக்கலாம். இப்போ அந்த அந்த தருணங்கள்ல நீங்க இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அப்படி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கமெண்ட் செக்ஷன்ல எஸ்ன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை தெரிஞ்சுக்கிறேன். எனவே ஆரம்பம் எப்போதுமே தடைப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல அந்த அளவுக்கு ஃபேவரான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. பட் ஆனா செகண்ட் தேர்ட் அட்டம்ப்ட்ல நமக்கு சக்சஸ் ரேட் அப்படிங்கிறது நூறு சதவீதம் கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே ஆரம்பம் தடைப்படுது தாமதப்படுதுன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். இந்த நேரத்துல தடைப்படுறதும் தாமதப்படுறதும் நமக்கு நல்லது. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் தடைப்பட்டு இரண்டு மூன்றாவது அட்டம்ப்ட்ல நமக்கு ஃபேவரா வந்துச்சுன்னா அது கிரேட்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே உங்களுக்கு ஃபேவரா போகுதுங்கிற பட்சத்துல அந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும்னு அர்த்தம். ஆகவே இந்த சூட்சமத்தை நீங்க ஒரு வாட்டி நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அடுத்தது ஃபேமிலிக்கு தேவையான சுபவிரய செலவுகளை அதிகமா பண்ணுவோம். குடும்பத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல செலவுகளை செய்வோம். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைக்கிறது, ஃபேமிலி மெம்பர்ஸ் உடைய எண்ணங்களை நிறைவேற்றுறது. ஸோ இது சம்பந்தமான ஆக்டிவிட்டிலாம் அந்த நேரத்துல நம்ம அதிகமா மேற்கொள்வோம். ஆகஸ்ட் பன்னிரெண்டுக்கு மேல ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் ஒரு குரோத், ஏதாச்சும் ஒரு சுப மாற்றம், ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கறத அந்த காலகட்டங்களை நம்ம பண்ணுவோம். அடுத்து அந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டுக்கு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மேஜரா இருக்கிற எல்லா இஷ்யூவும் அப்படியே டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். மேஜரான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே டோட்டலா குறையும். ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது ஆகஸ்ட் பன்னிரெண்டுக்கு மேல விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கு கட்டாயமா உண்டு. ஆனா அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல ஒரு மாதிரி அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கும். ஆனா ஓவராலா மேஜரா இஷ்யூ இல்ல. அர்த்தாஷ்டம சனி அளவுக்கு இந்த காலகட்டம் நமக்கு பாதிப்பை கட்டாயமா கொடுக்காது. அர்த்தாஷ்டம சனி விலகி ஒரு சுப மாற்றம், நல்ல விஷயத்துக்காக அதிகமா போராடுற தன்மையே இப்ப கொடுக்கும். லைஃப்ல ஏதாச்சும் பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனோ தைரியத்தை, மனோ வலிமையை இப்ப கொடுக்கும். நியூ லைஃபை ஸ்டார்ட் பண்றதுக்கான அந்த ப்ரீ ஒர்க்லாம் இப்ப அது பண்ணிட்டு இருக்கும். அதான் அந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆகஸ்ட் பன்னிரெண்டுக்கு மேல சுபத்துவமான நல்ல மாற்றங்களை கட்டாயமா எதிர்பார்க்கலாம். ஆனா மேஜரா ஹெல்த்ல மட்டும் டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்த குழப்பம்லாம் இப்ப ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் தடுமாற்றம், தடை, தாமதம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். அரியர்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்ப கிளியர் பண்ணிடலாம். சோ அதுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு அமைப்பு தான். அதே போல கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவு எடுக்கிறதுல ஒரு சில தடுமாற்றங்களை மாணவ மாணவிகள் சந்திக்கலாம். எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம், நம்ம எந்த ட்ராக்ல பயணிக்கலாம் அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்டே இப்ப அதை கொடுக்கலாம். அதான் அஷ்டம குருன்னு சொல்லுவோம். எனவே மே மாதத்துக்கு மேல முடிவெடுக்கிறது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுலையும் அவசரப்படாம செயல்படுறது நல்லது. உங்களுக்கு ஒரு விஷயத்துல தெளிவா முடிவெடுக்க முடியலன்னா எந்த துறை சம்பந்தமா நீங்க யோசிக்கிறோ அது சம்பந்தமான எக்ஸ்பர்ட் கிட்ட நீங்க ஒரு வாட்டி அட்வைஸ் வாங்கி செயல்படுறது நல்லது.
மற்றபடி நீங்க ஒரு ஃபியூச்சர் கோல் இதுதான் வச்சிருக்கீங்க, இதுல தான் நான் டிராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற பட்சத்துல அந்த விஷயத்தை நீங்க தாராளமா செயல்படுத்தலாம். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ட்ராக் இருக்கு, ஒரு பாத்து வச்சிருக்கீங்க, இதுல இதுல போனா என் ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வச்சிருக்கீங்கன்னா அதை செயல்படுத்துங்க. ஏன்னா அந்த நேரத்துல நிறைய பேர் நம்மளை வந்து குழப்பி விட்டு போயிடுவாங்க. இதை பண்ணலாம் நீ, இப்படி பண்ணலாம் நீ, இது நல்ல ஒர்த்தா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளை குழப்பி விட்டு போயிடுவாங்க, நம்ம பாத்தையே மாத்தி விட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு ஒரு கிளியர் விஷன் இருக்குன்னா ஜஸ்ட் அதை நீங்க ஃபாலோ பண்ணி அதுல நீங்க ஃபோக்கஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. மற்ற விஷயங்கள்லாம் நீங்க மைண்ட்ல ஏத்திக்க தேவையில்லை. எனவே குழப்பத்தை தவிர்த்தாலே இந்த காலகட்டம் மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஃபேவரபிளான ஒரு காலகட்டமா இருக்கும். மற்றபடி கல்வி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பெருசா எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லை. மேஜரா மாணவ மாணவிகள் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திக்கோங்க. ஹெல்த் மட்டும்தான் இப்போ நம்மளுடைய கல்வியை தடைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால ஹெல்த்ல கவனம் வச்சு செயல்படுங்க. இந்த வண்டி வாகனங்கள்ல பயணிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நிதானமா செயல்படுங்க. இதை மட்டும் நம்ம மேஜரா ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். மற்றபடி கல்வி சம்பந்தமான விஷயங்கள்லாம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. அடுத்து அந்த உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் அப்படின்னா பிசினஸ் அப்படின்னா ஒரு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பார்வை பதியுது. அதுவே வந்து பார்த்தோன்னா பொருளாதார வரவு இருக்குங்கிறத குறிக்குது. ஆனா தொடர்ச்சியா விரைய செலவு இருக்குங்கிறதையும் இன்டிமேட் பண்ணுது. பத்துல இருக்கிற கேது தொழில் உத்தியோக ரீதியா ஒரு மாதிரி சுமை, ஒரு மாதிரி ப்ரெஷர் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத இன்டிமேட் பண்ணுது. நிறைய பேருக்கு தொழில் அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு தன்மையை இதை ஏற்படுத்தலாம். அடுத்தது பார்த்தோன்னா உத்தியோகத்தை நிறைய பேர் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தலாம். இதெல்லாம் மே பதினெட்டுக்கு மேல. என்னை பொறுத்த வரைக்கும் ஹை ரிஸ்க் எதுலையும் எடுக்காதீங்க. குறிப்பா தொழில் உத்தியோகத்துல ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு ஆல்ரெடி ஒரு ஜாப்ல இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஸோ அதையே நீங்க ஜஸ்ட் நீங்க கன்சிடரா ஃபாலோ பண்றது நல்லது. டக்கு டக்குன்னு எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யாம செயல்படுறது உத்தமமான பலன்களை கொடுக்கும். அப்படியே மாற்றம் பண்றீங்கன்னா ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை விட்டுறாதீங்க. ஒரு விஷயத்தை நல்லா நூறு சதவீதம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு கம்ஃபர்டா இருக்கிற பட்சத்துல அதை சேஞ்ச் பண்ணலாம். ஆனா அரைகுறையாக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்பி ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை விட்டுறாதீங்க. ஸோ அதுல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். மற்றபடி தொழில் உத்தியோகம் ரீதியா சேஞ்சஸுக்கு ஃபேவரா நான் சொல்ல மாட்டேன். பொருளாதார வரவு கணிசமா இருக்கும், ரொம்ப அதிகமா இருக்கும்லாம் சொல்ல முடியாது. தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு பொருளாதார வரவு இருக்கும். அர்த்தாஷ்டம சனியில பொருளாதாரமே இல்லாத தன்மை, கடன் சுமை அப்படிங்கிற ஒரு சுழற்சிக்குள்ள நம்ம மாட்டி ஒரு பாடுபட்டிருப்போம். ஆனா அந்த தன்மை இப்ப டோட்டலா விலகுது. நமக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம், நமக்கு தேவையான ஒரு என்ஜாயபிளான லைஃபை அனுபவிக்கலாம். கடன் சுமையை குறைக்கிறதுக்கு ஒரு ஏதுவான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதெல்லாம் நான் இந்த காலகட்டங்களில் ஃபேவரா தான் பாக்குறேன். ஓவராலா இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம இறங்குற விஷயம், செய்யற செயல்பாடு எல்லாம் நெகட்டிவா போற மாதிரி போய் அது பாசிட்டிவை நோக்கி டிராவல் பண்ணும். ஆரம்பத்துல நெகட்டிவா தெரியும், ஆனா எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவராகவும் பாசிட்டிவாகவும் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுல நம்பிக்கையோட உங்களுடைய செயல்பாடுகளை செய்யுங்க. அதுல நிச்சயமா நமக்கு நூறு சதவீதம் வெற்றிகள் கிடைக்கும்.
நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல தனியா அக்கறை செலுத்திக்கோங்க. இந்த நேரத்துல அதிகமா தூக்கம் வராது, தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும். அதனால டயத்துக்கு தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது ஹெல்த்தியா சாப்பிடுங்க. நேரம் கடந்து சாப்பிட்றதுலாம் வாய்ப்பு அதிகம். டயத்துக்கு சாப்பிட முடியாது, அதுவே ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் ஆகலாம். அதனால டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. வெளி இடங்கள்ல அதிகமா சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. வீக்லி டுவைஸ் வந்து பார்த்தோம்னாக்கா ஏதாச்சும் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நல்லா ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஜூஸ் ஐட்டம்ஸ் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. நிறைய எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவு வகைகளை அதிகமா எடுத்துக்கோங்க. காய்கறி, பழங்கள் இதெல்லாம் அதிகமா எடுத்துக்கோங்க. தினமும் சின்ன சின்ன உடற்பயிற்சி, சின்ன சின்ன யோகாசனம் இதெல்லாம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கிறதுக்கு தினமும் மெடிடேஷன் கட்டாயமா பண்ணணும். தெய்வ வழிபாடோட நாட்களை ஸ்டார்ட் பண்றது ரொம்ப உத்தமம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு உங்களுடைய நாட்களை தொடங்குங்க. கடவுள் நம்பிக்கை இருக்குங்கிற பட்சத்துல கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு மைண்ட்ல இருக்கிற ப்ரெஷர் எல்லாம் குறைச்சி விடும். ஸோ இதெல்லாம் நீங்க பராமரிச்சாலே இந்த காலகட்டம் நமக்கு பாதி. இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசா புக்தி தான் எழுபது சதவீத பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் முப்பது சதவீதம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த முப்பது சதவீதத்திலையும் பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படின்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் முப்பது சதவீதம் மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது. அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.